என் அன்பு குழந்தையே, உன் கர்மாக்களை தட்சணையாக பெற்று புண்ணியத்தை உண்டாக்குவதற்காக நான் பக்கீராக உலவிக் கொண்டிருக்கிறேன். பிச்சைக்காரனாக, நாய்களாக, ஈ எறும்பு ஏன் உன்னை ஏமாற்றி பிழைப்பவர்களாகவும் உலவுகிறேன். உனது உழைப்பை பிறர் வாய் தின்னும் போதும் உன் உழைப்பின் பலனை பிறர் அனுபவிக்கும் போதும் வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களை, உனது பாவங்களை உண்டும் அனுபவித்தும் உன்னை விடுதலை செய்கிறார்கள். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிவேன். இருந்தும் மௌனமாக இருக்க காரணம், அவை உனக்கு புண்ணியத்தையும் ஆசீர்வாதத்தையும் வட்டியோடு சேர்த்து கொடுக்கும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென தாழ்ந்து போகும்போதும் விழும்போதும் அழும்போதும் அது அவர்கள் கர்மாவினால் வந்தது என்பதை உணர்ந்து அமைதியாக இரு. எதை பார்த்தும் நீ பயப்படாதே. நான் எதுவரை உன் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது. உனது கரங்கள் கால்கள் திடப்படுத்தப்படும். உன்னை நம்பி வருபவர்கள் யாராக இருந்தாலும் மனப்பூர்வமாக உதவி செய். திரும்ப வரும் என பலனை எதிர்பார்க்காதே. உன்மேல் பொறாமை உள்ளவர்களை பார்த்தும் உனக்கு விரோதமாக பேசி திரிபவர்களையும் பார்த்தும் நீ பயப்படாதே. என்னை மீறி யாரும் உன்னை நெருங்க முடியாது. நீ என் நாமத்தை மனதாலும் வாக்காலும் சொல்ல ஆரம்பித்த நாள் முதலே நான் உன் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். நான் எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தி நீ தவறுகின்ற நேரத்திலெல்லாம் அறிவை புகட்டி உன்னை தகுதி பெறச் செய்கிறேன். எனக்கு நடந்தது, நடக்கப் போவது, நடப்பது என அனைத்தும் தெரியும் என்பதால் நீ வேண்டிக் கொண்ட உடன் இந்தா அள்ளிக்கொள் என கொட்டித் தருவது இல்லை. உனது தகுதியை அறிந்து அதை சோதித்து உன்னுடைய பாத்திரம் கொள்ளும் அளவுக்கு கொடுப்பேன். அப்பொழுது நீ அடையும் ஆனந்தத்திற்கு அளவே இருக்காது. ஓம் சாய்ராம்.